இல்லை, நான் என் பையன் பையன் கேரக்டர் மட்டும் முடிச்சிடுறேன். வா வாடா வாடா வாடா.
ப்ரோ கொஞ்சம் பார்த்து போங்க ப்ரோ, நம்ம பசங்க கொஞ்சம் மோசமானவங்க. அந்த காமாட்சி பார்த்து போங்க, பார்த்து போங்க.
ஆ, அது என்ன போட்டிருக்காங்க? கோஸ் மாதிரி இருக்கு. அது அந்த கோஸ். ஆ ம்
ஐயோ, இவனை யாருன்னு தெரியலையே, நம்மள என்ன பண்ண போறானுவன்னு தெரியலையே. இவனுங்களை பார்த்தாலே பயமா இருக்கு. சரி, நம்ம அந்த முகமா போய் எங்கன்னா நின்று போவோமா?
டேக் போ. ரெடி, கிட்ட வந்துரு. சினிமாட்டிக் வைக்கிறியா, வீடியோவில் எடுக்கிறியா? வீடியோ எடு, வீடியோ எடு. ஃபோர் கேவா? பயப்படுதுங்க.
நான் எங்கடி பயந்தேன், நீ தாண்டி அங்கேயே நின்னுக்கிற காமாட்சி டான்ஸ் ஆடி நீ கிட்ட வந்து கொடுவா.
நான் தான் பயப்படுறேன். ஏய் கிட்ட வாடா, க்ளோஸ் வா. கீழே கையில இருந்து புடுங்குது. சாப்பிடு. சாப்பிடவே மாட்டுதுங்க. என்ன சாமி ஏன் அழுவுற? சிவகாமி அடிச்சாளா? அவ எதுக்கு முன்னாடிக்கிறா? நீ என்ன பண்ண அவள? எப்படி என் புள்ள அடிப்பா? நீ வா, நான் கேக்குறேன் வா. ஆக்ஷனா? மோ ஓ சிவகாமி அத்தை போட்டு அடிச்சிச்சு என்ன, பின்னாடி வலிக்குது எனக்கு. தெரியல, நான் நான் ஒண்ணுமே பண்ணல. அது இப்போ நான் இது விளையாடி நின்றோம், அது போட்டு போட்டு அடிச்சிச்சு, முதுகுலயே கொம்பு வச்சு அடிச்சிச்சுமா. நீ போ, நான் வரேன். நீ முன்னாடி போ, நான் வரேன். ஓகே.
நான்
அதுதான் அடிச்சது என்ன? பேசலாம், போலாம்டா, அப்படியே பேசிட்டேன்.
டேய் நான் எப்படா உன்னை அடிச்சேன்?
ஏண்டி இன்னொரு தடவை என் புள்ள மேல கையை வச்சேன்னு கையை காலை உடச்சிடும் சொல்லிட்டேன்.
ஆ கையை காலை உடச்சு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
இன்னொரு தடவை என் புள்ள மேல கையை வச்சேன்னு கையை காலை உடச்சிடும் சொல்லிட்டேன்.
ஆ நீ கையை காலை உடைய கைனா புள்ளைங்க பறிச்சுட்டு இருக்குமாக்கா?
ஏண்டி என்ன நீ என் புள்ள மேல கையை வைப்ப, நீ என்ன ஏக்குறியா? நீ
மீனாச்சாக்கா நீ ரொம்ப பேசுறாக்கா. ஏன் வீ காமாட்சி.
என்ன சேக்காவா காமா சேக்காவா? ஆ மாமாவா?
ம் ம்
எப்ப மாமா இங்க வந்தீங்க? சிக்கு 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 சிக்கலிக்கு
இதுல சரி, இதுல எனக்கு என்ன ட்விஸ்ட்னா அவன் சொல்லக்கூடாது. சரி இரு, என் மாமா வரான் அப்புறம் பேசிக்கலாம். உன் மாமா வந்தானே எனக்கு பயமா அப்படின்னு அவன் கேட்க.
இல்லடா உங்ககிட்ட நீ என்கிட்ட பேசும்போது நார்மலா பேசும்போது கோவமா பேசுறது கோ ஆ
கோவமா பேசுறேன், டக்குன்னு நான் கேள்வி ஒரு கேள்வி கேட்டதோ இல்லக்கா வாங்க இல்லக்கா அப்படின்ட்டு அப்படியே ஸ்லோ ஆயிடுறேன்.
ம்
அடி என்ன காமாட்சி இரா என்னடி என்ன காமாட்சி?
சரி சிவகாமத்தை போய் சொல்லாத, நீ இப்பதானே அடிச்ச என்ன நீ? தினேஷ் ஹைட் தூக்கணும் தினேஷ். ஆ உன் புள்ளை தானே விளையாடுனா, அவனுக்கு கேள. ஏய் சிவா நீ தானே விளையாடுன சொல்ற, நீ அதுகிட்ட ஐயோ எப்படி போய் சொல்றேன் பாரு.
கட். சிவா நீ விளையாடுனியா?
மா இல்ல ஆ சார் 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 சரி. ஃபர்ஸ்ட் நீ என்கிட்ட பேசி வரல. ஐயா எந்த இடத்துல ஐயா ஆனதுக்கு அப்புறம் உன் மாமா வரான் பாரு, இந்த பக்கம் காட்டணுமா இப்படி காட்டணுமா?
இந்த டேக்க பண்ணிடுறா, பண்ணிட்டு அப்படியே உள்ள வச்சிரு டப்பாவை.
ஏய்
உன் புள்ள பால் தூக்கி போடுவான், நாங்க என் கையென்ன புள்ளைங்க பறிச்சுனுக்கம்மா.
ஆ புளியங்க பறிச்சிருங்க ஏண்டி அதுக்கு இவன் டைலாக் அதுக்குள்ள மாத்திட்டான். போட்டியாடா நீ?
மோ நான் பந்து தான் போட்டான், அவன் தான் தூக்கி அடிச்சான்.
தோ அவனும் தான் விளையாடா. சிவா நீ தான் விளையாட சொல்ற நீனு. இப்படி போய் சொல்லிட்டு பாரு. சாரிடா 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 சாரிடா, உட்காரணும் நான் உட்காரணும். ஆ ready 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 cut பண்ணி போடு கட் பண்ணி போடு கட் பண்ணி உட்காரணும்ண்ணா.
ஆக்ஷன்.
நீ போய் சொல்லாத. என்னடா இப்படி போய் சொல்லிட்டு போற அந்த பையன்? பால் ரிப்பீட். ஓகே கட் பண்ணி.
என்னடி காமாச்சு, என்னடி இங்க சண்டை?
One more one more.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஐயோ அழகா இருக்கீங்க மாமா.
ஒருத்தி
டைலாக் மறந்தீங்க பாரு மாமா.
இப்ப சொதப்புற? எங்க சொதப்புன?
எங்க சொதப்பலடா, நீ பேசுறது கரெக்டா வந்து நீ இப்படி போறியாமா, இப்படி போக சொல்றான் அவன்.
வேற ப்ளூபர்ஸ் கெடுக்கிறன்ற பேர்ல.
வந்த வழியில போட்டு ரிட்டர்ன் பின்னாடி போ, இப்படி வரல.
இங்க இப்படி வரலையா? இங்க வந்து இங்க நிக்கிறியா?
ஆ
இப்படி நின்று பேசுற. அதான் சண்டைன்னு சொல்லிட்டு இதுல வர வந்துறியா? என்னடி காமாட்சி சண்டை அப்படின்ற என்ன சொன்னதுக்கு அப்புறம் அப்படியா அப்படியா அதான் அப்படியா அப்படின்ட்டு சாப்பிட்டியா?
அப்ப நான் கோவமா வரேன் வரும்போது, என்னடி இங்க சண்டை?
அப்படி நார்மலா சாப்பிட்டியா? அப்படி சிரிச்சுக்கிட்டு அப்படி
சரி சாப்பிட்டியா?
சாப்பிட்டோம். ஏன்டா சிரிச்சுனே
என்னடா நானே பண்றது என்ன அவ்வளவு காமெடியாவோட இருக்கு.
அவன் அவன் மட்டும்
ஏய் பின்னா அப்படிதான்டா கே.
ஆனா ஆடிட்டே இருக்கிறடா நீனு. இது பாரு என்னடி காமாட்சி என்ன பார்த்த
ஏய் எனக்கு சத்தியமா வரல. நான் சரி இரா இரா.
ஏ நீ நல்லா நல்லா தான் பண்ற நீ வா.
மாமா மாமா கோவம் வந்துச்சு.
நீ அங்கிருந்து ஆரம்பிச்சுட்டு வந்துடா, கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வந்த.
சரி ஓகே.
ஆ
தொண்டையில் கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
என்னடி காமாச்சிங்க என்ன சண்டை?
ஒன்னும் இல்லை மாமா, தெய்வ அஷ்டா நம்ம பால் எடுத்து போட்டு எதுக்குடா சிரிச்சுனேடா?
இரா
அவன் பண்றத பத்தி சிரிப்பா வருது எனக்கு. ஐயோ
வா வா தினேஷ், எழுபத்தி ஒன்பதாவது டேக்.
மாமா.
வா வா மணி ஒன்னா போகுது.
சரி என்னடி காமாச்சிங்க என்ன சண்டை?
இல்ல மாமா ஒன்றும் இல்லை மாமா, தெய்வம் பால் தூக்கி அடிச்சிட்டான், அதுக்கு போட்டு அவன் சண்டை போடுறான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? சாப்பிட்டியா? இரா நான் சத்தியமா இந்த வீடியோ காமிக்கிறேன். ஒரு சரி நான் கட் பண்ணிட்டேன். எனக்கு
நீ போ, நீ கோ, நீ போ, நீ தான் சிரிச்சுக்கிட்டே இருக்க, நீ போ வண்டிக்கிட்ட போங்க. ரெடியா?
ஏய் இந்த டேக்காச்சும் ஒழுங்கா வரணும்டா.
நான் தான் அதை சொல்லணும், என்கிட்ட நீ சொல்ற. ரெடி?
டிசப்பாயின்மெண்ட் ஆகுதுடா.
ஏய் நீ சிரிக்காதடா.
அவன் ரொமான்டிக்கா பண்ணுது, எனக்கு சிரிப்பு வருது.
நான் எங்கடா ரொமான்டிக்.
எப்படி பண்றா பண்ணி காட்டு.
ஏடி காமாட்சி சாப்பிட்டியா? நீ நானாச்சும் இப்படி பண்றேன்
ஆஹா, அவன் எப்படி பண்றான் அதை பண்ணு.
அதுதானே?
இது கேமரா என்ன பார்த்து பண்ணு.
அப்படிதானே இப்படிதானே?
ம்
ஏடி காமாட்சி சாப்பிட்டியா அப்படின்றான். அது சிரிப்பு வருது எனக்கு. நீ ஆக்டிங் வேற லெவலில் பண்றான்டா அவன்.
தினேஷ் மாமா, மாமாவுக்கு இன்னும் கோவம் வரல.
ஏய் நீ உண்மையா பயங்கரமா பண்ற, ஆனா எனக்கு சிரிப்பு வருது.
எனக்கு பண்ணல நான், அதான் எனக்கு சிரிப்பு வருது.
இப்ப பண்ண இப்ப பண்ணா பாரு ஏறா நண்பா.
Ready take.
அதான் இல்லையா?
சரி எனக்கு எனக்கு ஒன்ஸ் மோர் மாதிரி பண்ணி காட்டு.
என்ன பண்ணி காட்டினா?
அது இப்ப சாப்பிட்டியா கேட்டல காமாட்சி. சரி அவன் அவன் யாரு யாரா நீ அத்தை பொண்ணு, அந்த அத்தை பொண்ணு கேரக்டர் அடி பண்ணி காட்டு.
மாமா அத்தை பொண்ணு.
அத்தை பொண்ணு கேரக்டரியா?
நான்
இப்ப கேட்டல சாப்பிட்டியா என்னடி சாப்பிட்டியா அடின்னு கேட்டல, அது பண்ணி கேட்ட ஒரு அடி.
என்னடி சாப்பிட்டியா?
ஓகே ஓகே விடு விடு, நல்லா இருக்கு. ஒரு மாதிரியே பண்ணடா. என்னடி சாப்பிட்டியா அப்படி அப்படி பண்ணு.
தப்பா பண்ணன்றானா?
இவன் நாய் நடிக்கிறப்போ இவன் சொல்லி கொடுக்குறான், இவன் நடிக்கிறப்போ அவன் சொல்லி கொடுக்குறான். போலாமா?
அத போலாம் வா.
பேக்கப்.